ஒண்டியாக பேசணும்ல, எப்படி பேசிக்கிட்டு இருந்தோம்?
பேசுங்க. ஆ ஆ
ஆ ஆ கட்டாயம் எடுக்கணும்.
அம்மா இல்லைம்மா, இப்போ நாங்கள் இங்கேருந்து வந்தோம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ரூமுக்கு வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
அப்போ நீங்கள் என்ன நினச்சிங்க எங்களை பற்றி?
நான் உங்களை பற்றி நல்லாத்தான் நினச்சேன்.
ஆ
ஆ நல்லாத்தான் நினச்சிருந்து பாப்பா வர விட்டு நீங்கள் கூப்பிட்டு வரணும் ஆ அப்படின்னு சொல்லி சொ- சொன்னேன்.
ஆ சரி. ஆ
பாப்பா தம்பி எல்லாம் என்ன படிக்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ சரி.
ஆ ஆ ஆ
எனக்கு வந்து உங்களை பார்த்து உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மேகமலைக்கு வந்தோம், நம்மளுக்கு யாருமே இல்லை தெரிஞ்சவங்க அப்படின்னு நினச்சி தான் வந்தேன்.
ஆ சரி. ஆ
ஆனால் உங்களை பார்க்கவே என் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. எங்கள் அம்மாச்சி எங்கள் அப்பத்தா கிட்ட பேசுகிறது மாதிரி தான் நான் உங்ககிட்ட நினச்சி பேசினேன்.
ஆ சரி சரி சரி. ஆ நான் சொல்லுவேன், பேத்திட்ட ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறாள்ல, சொல்ல வரம் சொல்லுவேன் நான்.
ஆ ஆ சொல்லுவீங்க.
ஆ சரி.
சரி, அதனால் உங்கள் பேத்திக்கிட்டேயும் சொல்லுங்கள்.
ஆ ஆ சரி சரி.
ஹாய் பெருங்குடி bejofamily மக்களே, நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா மேகமலையில் வந்து ஒரு சர்ச் இருக்குது. அங்கே தான் அந்த கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சை வந்து பார்க்கலாம், பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கிறோம். எங்களோட பின்தொடர்ந்து வாருங்கள். சர்ச்சு எப்படி கட்டியிருக்காங்க, உள்ளே வந்து எப்படி இருக்குது என்னங்கிறத பார்க்கலாம். மக்களே, இதுதான் வந்து மேகமலை கிராமம். ஸோ நாங்கள் வந்து இப்போ சர்ச்சில் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அங்கே வந்து காலையிலேருந்து ஒரு பொழுது விரதத்தில் இருக்காங்க போல். அதனால் அவங்களுக்கு கஞ்சி வந்து நல்லா தயாராகிட்டு இருக்குது. அதையும் நம்ம பார்க்கலாம். இது என்ன மாதிரி கஞ்சி செய்வீங்க?
நாங்களா பாசி பயிறு அரிசி வேக போட்டுருவோம்.
ம் ஆ
திரும்ப தே- தேங்காய் போடுவோம்.
ஆ
தேங்காய் போட்டு அது கஞ்சி எடுத்துட்டு பொரிகடலை,
ஆ ம்
பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் வச்சு சட்னி வச்சு கொடுப்போம்.
ம் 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 எப்படி இது வந்து அங்கே போயிட்டு வந்துட்டு விரதம் சாமி கும்பிட்டுட்டு இங்கே விரதம் முடிக்கிறவங்களுக்கு இந்த கஞ்சி.
ம் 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 அப்படின்னு இல்லை, யார் வந்தாலும் குடிச்சுக்கலாம்.
யார் வேணாலும் இன்னைக்கு மட்டும்தானே?
அன்னைக்கு மட்டும்.
ஆ ஓ, எத்தனை வயசில் ரிட்டையர்டு?
திருவிழாவெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அறுபது வயசுல தன்னால கூப்பிட்டு பாட்டிடுவோம்.
யார் முத்துப்பாண்டின்னு? முத்துப்பாண்டி அப்படியா?
இது கவர்மெண்ட் வேலை மாதிரியா?
ஆ.
ஆ
கவர்மெண்ட் வேலை மாதிரி தான்.
ஏ முத்துப்பாண்டி குடும்பம்.
சரி சரி.
நம்மளாம் வீட்டில் இருந்தா தான்.
மேகமலையில் ஒரு கிராமத்தில் இந்த சர்ச் இருக்குது. மேகமலை மாதா அப்படிங்கிற ஒரு மாதா சுருவம் அங்கே வந்து ஃபேமஸாக பவ சக்தி வாய்ந்த மாதாவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க போல். அந்த ஊர் மக்கள் வந்து புனித வெள்ளி அன்னைக்கு நாங்கள் போனதுனால ஒரு சந்தி பொழுது இருந்து மலைக்கு மேலே அந்த சிலுவை பாதை முடித்து கீழே இறங்கி வரும்போது இவங்க கஞ்சி செஞ்சு வச்சுருக்கிற கஞ்சியை சாப்பிடுவாங்களாம் எல்லோரும் சேர்ந்து.
இந்த காலத்துல அவங்க வந்து பத்து பேருக்கு மற்றவங்களாம் இந்து மதம்.
மேகமலை மாதா அந்த சர்ச்சுக்கு வந்திருக்கோம்.
பார்த்துட்டு வருதுன்னா நீங்க என்ன இங்க என்ன இருக்கு பார்க்க போறீங்க?
ஒன்றும் இல்லை. ஆ.
வேறு டீ எஸ்டேட்டு, டீ எஸ்டேட் இருக்குமா
ஏதோ டேம் ஏதோ இருக்குன்னாங்களே, டேம் ஏதோ.
டேம் இருக்கு, டிஎஸ் தானே இது.
ஆ, அவ்வளோதான்.
இது?
இங்க இருக்கிற மாதிரியே தான் அங்கேயும் இருக்கும்.
எல்லாம் அப்படியே தான் இருக்கும்.
சரி, இங்கே வந்து எதுக்கு
என்ன டேம்பு இருக்கும்,
ஆ
இல்லை பொருள் என்ன பொருள் கிடைக்கும்?
டேம்பு பார்த்துட்டு வரலாம்.
ஏலக்காய் அந்த மாதிரி.
ஏலக்காயெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் மொத்த வியாபாரம்.
ஏலக்காய்லாம் கிடைக்காது, டீ தூள் வேணால் கிடைக்கும்.
ஆ
ஓ,
டீ
சும்மா பாக்கெட்டில் வச்சு கடையில் யாரும் விற்கிறது இல்லை. ஆ.
டீ தூள் வேணுமா வாங்கிக்கலாம்.
டீ தூள் வேணால் வாங்கிக்கலாம் வாங்கலாம்.
மிளகுலாம் இருக்குமா இங்கே?
மேகமலை,
ஆஹா.
ஏலக்காய் கிடையாது.
மேகமலை டவுன் எங்க?
இதான் டவுனு.
எந்த டவுனு தான் கடை இருக்கு.
இல்லை கடை கடை ஏதாவது சாப்பிட கிட்ட.
அவர் மேல சுழு பதுக்கி போயிருக்காரு என் கொழுந்தா.
அவர் ஒரு கடை தானே?
ஆ இந்த இங்க ஒரு கடை இருந்துச்சு, அவங்களும் போயிட்டாங்க.
வேற கடை ஏதோ ஹோட்டல் பேர் ஏதோ சொன்னாங்களே.
செந்தூரம், செந்தூரம்
கேண்டீன் சொன்னாங்களா? செந்தில் கடையா? அது
செந்தில் அது அந்த ஹைவேஸ் போகணும்.
செந்
மேல போகணும், ஹைவேஸ் போகணும்.
எங்க போனோம் அது? எவ்வளோ தூரம் அது?
அதான் ஆறு கிலோமீட்டர்.
சரி, போயிட்டு வந்துடலாமா ஒரு ஆறு கிலோமீட்டர் அப்படி?
போயிட்டு வருவோம்.
ஆ,
வரும்போது கஞ்சியை
எதுல வந்தீங்க? கார்லையா?
காரில் தான் அது.
உங்கள் கஞ்சி நீங்கள் செய்யுங்க, உங்கள் கஞ்சியை நாங்கள் சாப்பிடணும்னு எங்களுக்கு குடு குடுப்பினை இருந்துச்சுன்னா வந்து குடிக்கிறதுக்கு வந்துடும்.
வந்துருங்க, அவ்வளோதான். போட்டோல்லாம் எடுக்க விட மாட்டாங்க மேனேஜ்மெண்ட்டு.
ஆ, பார்த்துட்டு போயிடுவோம்.
பார்த்து போயிட்டு வாங்க. இங்கிட்டுனா காட்டு கத்து கத்துவாங்க.
ரோடே பார்த்துட்டு ரோடே.
இந்த கிராமத்து மக்களுக்கு ஒரு ஓடை, இந்த த இதுலேருந்து தான் தண்ணி எடுத்துக்கிடுவாங்க போல். ஓடை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. மக்களே, டீ எஸ்டேட்டு இங்கே பாருங்கள். இந்த கொழுந்து இதை தான் பறிப்பாங்க. அப்படி பறித்து நல்லா வெயிலில் காய வச்சு நம்மளுக்கு டீ தூள் தயார் பண்ணி கொடுப்பாங்க. மேகமலையில் ஃபுல்லாகவே டீ எஸ்டேட்டு அந்த தொழில் தான் இங்கே நடக்குது போல். அங்கே இருக்கிற கிராமத்து மக்களுக்கு அவங்களுக்கு அறுபது வயசு ஆன பிறகு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவாங்களாம், நம்ம கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வேலை அங்கே கிடையாதாம். அது வரைக்கும் வேலை செஞ்சுக்கலாமா அப்படின்னு அங்கேயே சர்ச்சில் இருந்த லேடி வந்து சொன்னாங்க. ரொம்ப அமைதியாக இன்னமும் வந்து ப்ரைவேட்டுக்கு போகாமல் இன்னும் அந்த கிராமத்து மக்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் மேகமலை வந்து இருக்குதாம். ஆனால் அதனால் ரொம்ப நீட்டாக இருக்குது.